என்றைக்குமே இதே பணியில் அவர் இதே மாதிரி நிறைய மென்மேலும் சேர வந்து ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ அவர்கள் குலங்கள் வாழையடி வாழையாக வாழ என்றும்.
ஆண்டின் தொடக்க நாள் ஆங்கில புத்தாண்டு. இன்று தென்கையிலை பூண்டி திரு வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்தேன். அனைவருடைய வாழ்வும் குறையற்ற வாழ்வாக அமையட்டும், பேரானந்தமாக அமையட்டும். நன்றி, வணக்கம். திருங்கூர் சுவிட்ச் போட்டு வந்தார். சாமி தரிசனம் முடித்துவிட்டு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அன்னதானம் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஏழு நிலைகளை கொண்ட இந்த அற்புதமான கிரிமலை வேண்டுகின்ற வரத்தை வேண்டும் விதமே அளிக்கக்கூடியது. அனைவரும் கோவை மாவட்டம் வரும்பொழுதெல்லாம் இந்த தென்கையிலை பூண்டிக்கு வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசிக்கவும், ஆதி மனோன்மணி தாயை தரிசிக்கவும், பூண்டி விநாயகரை தரிசிக்கவும் இங்கே வருவார்கள். நீங்களும் இந்த பகுதிக்கு வருகிறது இந்த இறை அருளை பெற்று நலமுடன் வாழ ஆங்கில புத்தாண்டில் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். வாருங்கள், நலம் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.